உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் என்கவுண்டர் செய்யப்படுவார் என சமூக ஆர்வலர் முகநூல் பக்கத்தில் மிரட்டல். நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆவடி ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தான் நாடு நாசமாக்கிக் கொண்டிருப்பதாகவும் பதவியிலிருந்து இறங்கும் போது என்கவுண்டர் செய்யப்படுவார் என ஆவடியை சேர்ந்த சமூக ஆர்வலருக்கு சமூக வலைதளம் வாயிலாக மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்தது சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆவடி அடுத்த பாண்டேஸ்வரம் கலைஞர் நகரை சேர்ந்தவர் ஸ்டாலின். இவர் தமிழ்நாடு இந்து சேவா சங்கத்தின் மாநில தலைவர் மற்றும் சமூக ஆர்வலராக உள்ளார். அரசு சொத்து ஆக்கிரமிப்பு, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது தொடர்ந்து புகார்கள் கொடுத்து வந்துள்ளார். இதனால் கடந்த சில நாட்களாக அடையாளம் தெரியாத சிலர் அவரை பின்தொடர்வதும் அச்சுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து கடந்த மாதம் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த மூன்றாம் தேதி அலீம் பாட்ஷா என்பவர் முகநூல் ஐடியில் உள்ள மெசஞ்சர் வாயிலாக ஸ்டாலினுக்கு மூன்று வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினார். அதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் தான் கண்டிப்பாக ஜிகாத் எனும் புனித போர் நடக்கும். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தான் நாடு நாசமாக்கி கொண்டிருக்கிறது. அவர் பதவியிலிருந்து இறங்கும் போது என்கவுண்டர் செய்யப்படுவார் என்று பேசினார். உன்னையும் ஜிகாத் செய்வேன் என்று பேசிய மர்ம நபர் அவரது குடும்பத்தினரை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் மர்ம நபர் அலீம் பாட்ஷா என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆவடி போலீஸ் கமிஷனரத்தில் நேற்று புகார் அளித்தார்.
அமித்ஷாஜியையும் யோகி ஆதித்யநாத்ஜியையும் என்னையும் கொலை செய்ய போறதாகவும் ஜிகாத் செஞ்சிருவோம், புனித போர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி மூணு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை மட்டும் பேசாமல் எனது குடும்பத்தையும் என் குழந்தைங்களையும் எங்கள் அம்மா அப்பாவையும் மிகவும் கீழ்த்தரமாகவும் மிகவும் காதில் கேட்க முடியாத அளவுக்கு அருவருப்பான விஷயங்களை பேசியிருக்காரு. இது சம்பந்தமாக காவல்துறை ஆணையர்கிட்ட புகார் கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுப்பாங்கிறத நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
இந்த அலீம் பாஷான்றவர் யார் சார்? எங்கே இருக்கார்? உங்களுக்கு முன்ன முன்னாடி தெரியுமா?
அலீம் பாஷாங்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா முகநூல் ஐடியில் வந்து மெசஞ்சரில் பர்சனல் இதை அனுப்புகிறாரு.
ஓ, அவர் யாருன்னே தெரியல.
இது
எனக்கு யாருன்னு தெரியாது. அவர்
சரிப்பா, வேற என்ன?
ஆவடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருங்க, என்ன சொல்லியிருக்காங்கண்ணா? நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்களா?
ஐயா கிட்ட வந்து புகார் கொடுத்துருக்கேன். புகாரின் அடிப்படையில் வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
காவல்துறை அதிகாரிகள் வந்து எனக்கு தகுந்த பாதுகாப்பும் என் குடும்பத்துக்கு பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
நடவடிக்கை இல்லைன்னா.
சார், இப்போ அப்படி புகார் கொடுத்த நடவடிக்கை எடுக்கலைன்னா எப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை?
அடுத்தது நாங்கள் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியது இருக்குது என்னோட பாதுகாப்புக்காக. ஏன்னா இது என்னோட உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, என்னுடைய சமுதாயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையானதுனால காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டமாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடலான்னு சொல்லியிருக்கிறோம்.